வணக்கம் நண்பர்களே, இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஆடு வளர்ப்பில் அதிக பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னவா இருக்கும் அப்படின்னா, அதாவது குட்டிகளுக்கு பால் பற்றாக்குறையாக இருக்குது. ரெண்டாவது குட்டிகளுக்கு பால் கொடுக்கவே மாட்டேங்குது தாயாடு. இதுக்கு வந்துட்டு என்ன சொல்யூஷன், இதுக்கு வந்துட்டு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஆடு குட்டி போட குட்டி அதாவது ஒரு தாயாடு 3 குட்டியோ 2 குட்டியோ போடுது அப்படின்னா அந்த 3 குட்டியோ 2 குட்டிக்கும் போதுமான அளவு பால் கொடுக்குதான்னு முதல்ல நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது, 2 குட்டிக்கு மட்டும் பால் கொடுக்கும், இன்னொரு குட்டிக்கு பால் கொடுக்கவே கொடுக்காது. அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய உதறி தள்ளின அந்த குட்டியை வந்துட்டு வீணாக போயிடும், அது வந்துட்டு கடைசியாக செத்து போயிடும். இதனால தான் நிறைய லாஸ் வந்துட்டு ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் டிட்டோ ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஆடுகளையும் குட்டி போட்ட ஆடுகளை பக்காவாக நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தான் ப்ராஃபிட் அப்படிங்கிறது வரும். அந்த வகையில் பார்க்கும்போது அப்படி உதறி தள்ளிய குட்டிகளையோ இல்லை பால் கொடுக்காம இருக்கக்கூடிய குட்டிகளையோ இல்லை ஆடு பிறந்து பால் குடிக்காமே இருக்குது அப்படிப்பட்ட குட்டிகளுக்கு என்ன வழி, பால் பத்த மாட்டேங்குது, அப்படிப்பட்ட குட்டிகளுக்கு எப்படி நம்ம செயற்கை முறையில் பால் வந்துட்டு எப்படி நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கம்பல்சரி ஆடுகளுக்கு சீம்பால் அப்படிங்கிறது கொடுக்கணும். இது வந்துட்டு ஒரு கண்டிஷன். அதாவது இப்போ ஆடு பிறந்த குட்டி இப்போ கால் குட்டி போடுது அப்படின்னா ஒரு 1 வீக்கோ இல்லை வந்துட்டு ஒரு 4 நாள் 5 நாளோ வந்துட்டு சீம்பால் அப்படிங்கிறது கொடுத்து தான் ஆகணும். ஓகேங்களா? இது வந்துட்டு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிட்டோவான ஒரு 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 கண்டிஷன். ஓகேங்களா? அப்படி கொடுக்கும்போது அப்போது நம்ம அப்படிப்பட்ட அந்த சீம்பாலே வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னா அப்போ நம்ம என்ன செயற்கையாக பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்ன இங்கே மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு மாட்டு பாலை வந்துட்டு எடுத்து வந்துட்டு அந்த ஆடுகளுக்கு கொடுப்பாங்க, புட்டி பாலில் போட்டு கொடுப்பாங்க. தப்பு, இது வந்துட்டு பண்ணவே கூடாது. அது அப்படியே அதாவது பச்சை மில்கை வந்துட்டு இல்லை கடையில் வாங்கி இல்லை பாக்கெட் பாலையோ வாங்கிலாம் நிறைய பேர் இப்போ கொடுக்குறாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூ நிறைய பேர் என்கிட்ட கேட்டுருந்தாங்க. இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸ் அப்படிங்கிறதே வராது. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஆடு குட்டிகளுக்கு என்ன மாதிரி பால் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு 300 ml வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பச்சை வெது வெதுப்பான தண்ணி, பச்சை தண்ணி இருக்கணும். வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் சுட வச்சு எடுத்துக்கணும். ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, ரொம்பவும் சில்லுன்னு இருக்கக்கூடாது. வெது வெதுப்பான ஒரு பாடி டெம்பரேச்சர் அளவுக்கு வெது வெதுப்பாக ஒரு 300 ml தண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதில் ஒரு முட்டை, ஓகேங்களா, ஒரு நாட்டுக்கோழி முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டையை உடைச்சி அதில் ஊற்றிடணும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா எழுதி நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மைண்டில் ஏற்றிக்கோங்க. அதாவது ஒரு 300 ml தண்ணியில் ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கணும். அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கணும். வாட்டர், அதாவது வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கணும். சுட காய வச்சு எடுத்துக்கணும். ஓகேங்களா? அடுத்தது அது கூடவே ஒரு 5 ml வந்துட்டு, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெயை வந்துட்டு அதில் ஊற்றிக்கணும். விளக்கெண்ணெய், ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கணும், விளக்கெண்ணெயாக அதில் ஊற்றிக்கணும். அப்போது மறுபடியும் சொல்கிறேன், 300 ml வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கணும். அதுவும் நாட்டுக்கோழி முட்டையாக இருக்கணும், பிராய்லர் முட்டை இருக்கக்கூடாது. ப்ளஸ் ஒரு 5 ml வந்துட்டு ஒரு 5 ml அளவு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் அளவு கொண்ட ஒரு விளக்கெண்ணெயை வந்துட்டு அதில் ஊற்றிக்கணும் கொஞ்சம். ஓகேங்களா? இப்போ இது மூணுத்தையும் என்ன பண்ணணும், நல்லா வந்து கலக்கணும், ஷேக் பண்ணணும். அந்த புட்டி பாலில் புட்டியில் ஊற்றி இல்லை வாட்டர் கேன்லேயே ஊற்றி நல்லா வந்துட்டு கலக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு கலந்ததுக்கு அப்புறம் அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 500 ml, ஓகேங்களா, 500 ml வேற மாட்டோட பசும்பால், வேற மாட்டோட பசும்பால் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கடையில் வாங்கக்கூடாது. அதாவது பாக்கெட் பால் இருக்கக்கூடாது, பசும்பால் தான் இருக்கணும். பக்கத்தில் யாராச்சும் மாடு வச்சு வளர்க்குறாங்க, அவங்க கிட்ட போயிட்டு ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து ஒரு 500 ml பால் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா காய வச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும், காய வைக்கணும். பச்சை பால் இல்லை, காய வைக்கணும். காய வச்சு அப்புறம் ஆற வைக்கணும். காய வச்சு ஆற வச்சதுக்கு அப்புறம் அந்த ஆறுன பால் எடுத்து இப்போ நான் முதல்ல மிக்ஸ் பண்ணிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த 300 ml தண்ணியில் ஒரு முட்டை ஊற்றி ஒரு 5 ml வந்துட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இந்த 500 ml அது கூடவே சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் ஆடுகளுக்கு வந்துட்டு அந்த கொடுக்கணும். அந்த உதறி தள்ளின ஆடுகளுக்கோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பால் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய ஆடுகளுக்கோ இப்போ வந்துட்டு கொடுக்கணும். இது வந்துட்டு சீம்பால் மாதிரி வந்துட்டு கணக்கு. ஓகேங்களா? சீம்பாலில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து இதில் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? புரோட்டீன் இருக்கும், ஃபேட் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா முட்டைலாம் ஆட் பண்ணியிருக்கும் பார்த்தீங்களா, அது வந்துட்டு அதனால வந்துட்டு இதை வந்துட்டு கொடுக்கணும். இந்த உதறி தள்ளின அந்த ஆட்டுக்கு எவ்வளோ நாள் கொடுக்கணும்? ஒரு 3 நாளைக்கு கம்பல்சரி கொடுக்கணும். எத்தனை டைம் கொடுக்கலாம்? அதாவது 3 வேளையுமே கொடுக்கலாம் இதை நீங்கள். ஓகேங்களா? 3 வேளையும் கொடுக்கலாம். 3 நாளைக்கு கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, 3 நாளைக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா இல்லை ரெகுலராக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 நாளைக்கு மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மிக்ஸ் பண்ணி முட்டை தண்ணிலாம் ஊற்றி அந்த 5 ml எண்ணெய்லாம் ஊற்றி கொடுத்தோம் அது கொடுக்க தேவையில்ல. அதுக்கப்புறம் நம்ம எப்படி கொடுக்கணும்னா, வெறும் பாலை வாங்கி நீங்கள் காய வச்சு ஆற வச்சு கொடுத்தா அதுக்கப்புறம் போதுமானது. ஏன்னா அதுக்கப்புறம் சீம்பால் தேவையில்லை. இதே செயற்கை, இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கேன், செயற்கை முறையில் சீம்பால் தயாரிக்கிறது எப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை தயாரித்து எத்தனை நாள் கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்கேன். அப்படி கொடுத்து ஒரு 3 நாள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். ஸோ 3 விதமாக நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, அந்த பால் வந்துட்டு பச்சை பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு காய வச்சு தான் கொடுக்கணும். பச்சை எப்பயுமே கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? பச்சை பாலை நீங்கள் எப்பயுமே குட்டிகளுக்கு பயன்படுத்தவே கூடாது. ஏன் அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா ஆடுகளுக்கு டைஜஷன் ப்ராப்ளத்தை வந்துட்டு ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதனால வந்துட்டு அதை நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ நார்மலாக வந்துட்டு 3 நாளைக்கு வந்துட்டு இங்கே கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த மோஷன் போகிறது இல்லை வந்துட்டு இந்த பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா நல்ல நல்லா நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது ரொம்பவே ஃப்ரீயாக வந்துட்டு போகும். குளிர்ச்சி வந்துட்டு ஏற்படுத்தும் குட்டிகளுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்துட்டு பண்ணணும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது ஏன் நம்ம இதை கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, அந்த உதறி தள்ளின குட்டிகளையோ இல்லை பால் பற்றாக்குறை இருக்கக்கூடிய குட்டிகளையோ நீங்கள் கண்டுபிடிச்சி இந்த மாதிரி ஒரு சீம்பாலை ரெடி பண்ணி நீங்கள் வந்துட்டு கொடுத்துட்டு வந்தீங்க, இல்லை இந்த மாதிரி பால் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குட்டியை நம்ம தேத்தி வந்துட்டு கொண்டு வந்துட முடியும். ஓகேங்களா? பழைக்க வச்சு கொண்டு வந்துட முடியும். இதெல்லாம் நீங்கள் யாரும் பண்ணுறதே கிடையாது. அப்படியே வந்துட்டு ஆடு வந்துட்டு பால் தாயார் வந்துட்டு பால் கொடுக்க மாட்டேங்குது, அது போட்ட குட்டிக்கு அதுவே பால் கொடுக்க மாட்டேங்குது, அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டியை சாகடிக்க விட்டுறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்படி உதறி தள்ளின குட்டியை நீங்கள் வந்துட்டு எடுத்து இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மேனுவலாக நீங்கள் பால் வந்துட்டு போட்டு கொடுக்கணும். இப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அந்த ஆடை நீங்கள் தேத்தி வந்துட்டு கொண்டு வர முடியும். அந்த ஆடு தேத்தி கொண்டு வந்தால் தான், இப்போ ஒரு ஆடு வந்துட்டு 3 குட்டி போடுறதா 3 குட்டியுமே நம்ம காப்பாற்றி கொண்டு வந்தால் தான் நம்மளுக்கு அதுலேருந்து ப்ராஃபிட் வர முடியும். நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை அது வந்துட்டு அதுவே பால் கொடுக்க மாட்டேங்குது, அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, அது எப்படி பால் கொடுக்க அப்படின்னு விட்டீங்கன்னா அந்த குட்டி செத்து போயிடும், நம்மளுக்கு லாஸ் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? இதெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் ஒரு வழி இப்போ நான் சொல்லியிருக்கேன்.
இதை வந்துட்டு அதாவது குட்டிக்கு பால் பத்த மாட்டேங்குதா இந்த மாதிரி பண்ணுங்க. அதாவது பாலை வேற வேற இடத்துல வாங்கி காய வச்சு கொடுங்க. இல்லை போட்ட குட்டிக்கு மறுநாளே வந்துட்டு அன்னைக்கே வந்துட்டு பால் கொடுக்க மாட்டேங்குதா சீம்பாலை ரெடி பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த 300 ml தண்ணியில் ஒரு முட்டையை உடச்சி விட்டு ஒரு 5 ml இது ஒரு ஸ்பூன் வந்துட்டு விளக்கெண்ணெயை ஊற்றி அது கூட ஒரு 500 ml பால் காய வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது சீம்பால். இது ஒரு 3 நாளைக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் வெறும் பாலை வாங்கி வச்சு அதை காய வச்சு ஆற வச்சு கொடுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், பால் எப்பயுமே நீங்கள் அடுத்த மாட்டுலேருந்து பால் நீங்கள் வாங்கி இந்த கன்னுக்குட்டிகளுக்கோ இல்லை வந்துட்டு ஆடுகளுக்கோ கொடுக்குறீங்கன்னா காய வச்சு தான் கொடுக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன அந்த மெத்தட் வந்துட்டு குட்டி ஆடுகளுக்கு மட்டும் கிடையாது, கால்நடைகளுக்கு பொதுவாகவே எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இப்போ நான் சொன்னது கண்ணுக்குட்டி கூட கொடுக்கலாம். இப்போ பெரிய மாடு வந்துட்டு கண்ணு போட்டு பெரிய தாய மாடு வந்துட்டு பால் கொடுக்க முடியுது, இல்லை காம்பில் ஏதோ பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த கண்ணுக்குட்டிக்கு இந்த மாதிரி வந்துட்டு பால் வந்துட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் அந்த 500 ml பாலுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்துட்டு குட்டி ஆடுகளுக்கு ரொம்ப அதிகமான அளவு பால். அப்போ நீங்கள் வந்துட்டு அதை நீங்கள் குறைச்சி கூட குட்டிகளுக்கு எவ்வளோ தேவையோ அது வந்துட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? 500 ml தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த குட்டிகளுக்கு எப்படி தேவையோ அது வந்து கொடுக்கலாம். இது வந்து கண்ணுக்குட்டிக்கு ஒரு 500 ml கொடுத்தா போதும். அதே மாதிரி இந்த சின்ன அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு கம்மியாக கொடுக்கணும். பட் மேட்ரு என்னன்னா இந்த மாதிரி தான் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் அந்த ஆட்டை வந்து நம்ம தேத்தி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ப்ரோ பால் வந்துட்டு ஆடு குட்டிகளுக்கு கொடுக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன ப்ரோ பண்ணுறது, அந்த மாதிரி உதறி தள்ளுது, அது போட்ட குட்டிக்கு அதிக பால் கொடுக்க மாட்டேங்குது, இது எப்படி ப்ரோ நிறைய குட்டிலாம் செத்து போகுது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட ஏதாச்சும் பர்சனலாக நீங்கள் சேட் பண்ண அப்படின்னா நம்ம Instagram ID psfarmers1 அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு சேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you.
சரியாயிடும்.
சரி ஆகிடும்ல? சரி சரி. இப்போது இதில் ஒரு ஆடு எவ்வளோ விற்பீங்க நீங்கள்?
இன்னும் ஒரு 8000க்கு வைப்போண்ணா.
பொதுவாக பொதுவாக ஒரு 8000த்துக்கு விற்பீங்க. இப்போ ஆவரேஜாக இப்போது இது எவ்வளோ நாளில் வந்துட்டு குட்டி?